பாத்தீங்களா என் மருமகளை? எல்லாரும் வேடிக்கை தான் பாத்துட்டு இருந்தாங்க. ஆனா இவ மகாராஜாவோட உயிரையே காப்பாத்திட்டா. நீங்க எவ்ளோ கொடுத்து வச்சவரு. உங்களுக்கு எவ்ளோ தைரியசாலியான, அறிவாளியான, குணவதியான, யாருக்கும் இணை இல்லாத ஒரு நல்ல குடும்ப தலைவி உங்களுக்கு கிடைச்சிருக்கா.
ஆனா அம்மா இப்படி ஒன்னும் சொல்லலையே.
ம், எடுத்துக்கோ.
இல்ல.
லட்டுவை எடுத்துக்கிட்டு நல்லா சாப்பிடு, என்ன தொந்தரவு பண்ணாத. ஆமா தானே, நான் ரொம்ப தைரியசாலி இல்லைங்க?
ஓ சாரதா, ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதம்மா.
ம்,
அது ஏதோ விளையாட்டுங்கிறதுனால போச்சு. உண்மையிலேயே தாக்குதல் நடந்திருந்தா அப்போ என்ன வேணாலும் நடந்திருக்கும்.
யாரும் உண்மையாலாம் தாக்க போறது இல்ல, எல்லாம் உங்களோட மன பிரம்மதாங்க. அதான் உங்களுக்கு உடம்புல அரிப்பு எடுத்துச்சுல, அதுவும் விளையாட்டோட ஒரு பாகம் தான். அச்சுதேவர் சொன்னாருல்ல.
ராமா, ஒருவேளை ஒவ்வாமைய உருவாக்குற ரசாயனம் அச்சு தேவருடைய திட்டம்னா அப்போ நெருப்பு குண்டும் மிரட்டல் கடிதமும் அவருடைய திட்டமா இருக்குமோ?
ஆனா அச்சுதேவர் இத பத்தி எதுவுமே சொல்லலையே.
ஒருவேளை எப்படி இருக்குமோ? ரெண்டு சதி திட்டமும் ஒன்னா நடந்துகிட்டு இருக்கோ?
இல்ல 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 இல்ல, நான் உடனடியா போய் அச்சுதேவர்கிட்ட பேசியாகணும். விபரீதமா எதுவும் நடக்கிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட பேசணும். அப்பதான் பாதுகாப்பா இருக்க முடியும்.
என்ன உளறீங்க? அச்சுதேவரை எதுக்காக சந்திக்கணும்?
மகாராஜா மேல தாக்குதல் நடக்குமோன்னு சந்தேகமாவே இருக்கு. நான் போயிட்டு வந்துடுறேன்.
இவனை யாராலையும் புரிஞ்சுக்கவே முடியாது. இவன் முதல்ல ஒரு குழப்பத்துல இருந்து வெளியே வரானோ இல்லையோ, அதுக்குள்ள அடுத்த குழப்பத்தை உடனே உருவாக்கிடுறான். நீங்க சொல்றதும் உண்மைதாம்மா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, அதான் உங்களோட மனைவி என் மேல தாக்குதலை நடத்திட்டாங்களே, இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க?
அது சாரதா சார்பா நான் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இல்ல இல்ல பண்டிதர் ராமகிருஷ்ணா, தப்பு என்னோடது தான். நான் தான் எங்க அண்ணனை எச்சரிக்கையா இருக்க சொல்ற முயற்சியில நான் எச்சரிக்கையா இருக்கிறத மறந்துட்டேன்.
உங்க திட்டம் அருமையா இருந்தது, ஆனா அதுல நிறைய ஆபத்தும் இருந்துச்சு.
ஏன்? நான் உண்மையிலேயே எங்க அண்ணனை கொலை பண்ணிடுவேன்னு நினைச்சியா?
அதே இல்ல, நான் மேடையில நடந்ததை பத்தி சொல்லல, மொத்த திட்டத்தை பத்தியுமே தான் சொல்றேன்.
அப்படின்னா
அதாவது நீங்க முதல்ல நெருப்பு பந்தை பயன்படுத்தினீங்க இல்லையா, அதுல ஆச்சாரியார் மாட்டிக்கிட்டாரு. அப்புறம் திரவம் கலந்த பழத்தை நான் சாப்பிட்டுட்டேன். <laughs> அப்புறம் மந்திரியாருக்கும் அந்த மிரட்டல் கடிதம் அனுப்புனது நீங்க தானே?
கடிதமா? என்ன மிரட்டல் கடிதம்? நான் யாருக்கும் எந்த கடிதமும் அனுப்பலையே.
அந்த நெருப்பு குண்டு வெறும் விபத்து மட்டும்தான். அந்த தவறுக்காக நான் பிஷன் பாபுவை கண்டிக்கவும் செஞ்சிருக்கேன்.
அப்போ நதிக்கரையில மகாராஜாவை கொலை பண்ண போட்ட திட்டம்?
மகாராஜாவை கொலை பண்றதா? பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்ன சொல்றீங்க? அப்படின்னா என்னோட அண்ணனோட உயிர் இப்ப ஆபத்துல இருக்கா?
நாங்க அப்படின்னு சந்தேகப்படுறோம் அச்சுதரே.
ஐயோ ஆண்டவா, அப்படின்னா கண்டிப்பா எச்சரிக்கையா இருக்கணும். நீங்களும் எச்சரிக்கையாவே இருங்க. பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்துங்க. எங்கேயாவது ஏதாவது சதி வேலை நடக்குதான்றதை நானும் கண்காணிக்கிறேன்.
பீஷன் பாபு எங்க?
பிஷன் பாபு அவரு அவரோட அறையில இருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவர் இங்கே தான் இருந்தாரு. என்னோட உடல்நிலையை பத்தி கேட்டுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் சோர்வா இருக்குன்னு அவர் அவரோட அறைக்கு போய் ஓய்வு எடுக்க போயிட்டாரு.
அப்ப நாங்க போயிட்டு வரோம். இப்பவே போய் பீஷன் பாபுவை சந்திக்கணும். நாங்க கிளம்புறோம்.
பீஷன் பாபு இப்போ ஓய்வெடுத்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆனா இப்பவே நாம இவர்கிட்ட பேசி ஆகணும் மந்திரியாரே.
பீஷன் பாபு, பீஷன் பாபு, அட அவர் இங்க இல்லையே.
ம்
பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பீஷன் பாபு என்ன சுண்டலியா என்ன அங்கேயும் இங்கேயும் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு?
நான் பீஷன் பாபுவை தேடல மந்திரியாரே, அவன் திட்டத்தை தேடிக்கிட்டு இருக்கேன்.
பீஷன் பாபு, பீஷன் பாபு, அட பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க ஏன் இப்படி பதட்டப்படுறீங்க? இங்க பாருங்க, பீஷன் பாபு பக்கத்துல எங்கேயாவது போயிருப்பாரு. நாம வீரர்களை அனுப்பி அவரை கூட்டிட்டு வர சொல்லலாம். பீஷன் பாபு, பீஷன் பாபு, பீஷன் பாபு.
இனிமே பீஷன் பாபுவை தேட வேண்டிய அவசியமே இல்ல மந்திரியாரே.
ஏன்
ஏன்னா பீஷன் பாபு அரண்மனையை விட்டு ஓடியே போயிட்டாரு.
ஓடி போயிட்டாரா? எதுக்கு?
ஒரு நிமிஷம் இந்த பொம்மைய பாருங்க.
இந்த பொம்மைய பார்த்தா மகாராணி வரிசையில வைக்கிற பொம்மை மாதிரி இருக்கு.
ஆமா, ஆனா இன்னும் கவனமா பாருங்க, அதுல என்ன இருக்கு?
ஆனா இதுக்கு என்ன அர்த்தமா இருக்க முடியும்?
இதுக்கான அர்த்தம் நம்ம மகாராஜா மேல நிச்சயமா தாக்குதல் நடக்க போகுது. பீஷன் பாபு ஒரு காரணமா தான் இதை இங்க விட்டுட்டு போயிருக்கான். உங்களால முடிஞ்சா மகாராஜா உயிரை காப்பாத்திக்கோங்கன்னு நமக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு போயிருக்கான்.
என்ன ஆச்சுடா செல்லம் உனக்கு? நெத்தியில பொட்டு இல்ல, சீவி சிங்காரிக்கல. உன்னோட உண்மையான ரூபத்தை பார்க்க தான் இந்த கண்ணாடி துடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்பதான் உன் கண்களுக்கே அழகு வந்திருக்கு. இல்லனா கலையே இல்லாம முகம்லாம் வாடி போய் வறண்ட பூமி மாதிரி இருந்தது. அச்சுத தேவ நாம எப்படியோ முட்டாளாக்கிட்டோம். பாவம் அவன். என் கண்கள்ல இருக்க மையோட சேர்த்து அச்சுதேவ் முகத்திலையும் நான் கரிய பூசிட்டேன். அவனுக்கு தெரியவே தெரியாது உண்மையிலேயே அவன் அண்ணனோட உயிருக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு. எல்லாரும் என்ன வங்காளத்தை சேர்ந்தவன்னு ஏமாந்து போயிருக்காங்க. குஷி நினைக்கட்டும், அப்படியே நினைக்கட்டும். ஏ கண்ணாடி, என்ன பத்தின உண்மை என்னன்னு சொல்லு பாப்போம். என் பேரு குங்குரு, பாபு சதானந்தரோட பரம விஸ்வாசி. என் பார்வை ஒன்னும் சாதாரணமானது இல்ல, சுட்டு எரிக்கக்கூடியது. அதனாலதான் என் நாட்டுல இருக்கிறவங்க என்ன அப்படி பாராட்டுறாங்க. இந்த புத்திசாலித்தனமான மூளை இப்ப என்ன பண்ண போகுதுன்னா, ஸ்ரீகிருஷ்ண தேவராயரோட உயிரை பறிக்க போகுது. இப்பதான் சுவாரஸ்யமா இருக்க போகுது. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஏன்னா நான் நினைச்சதுதான் நடக்க போகுது. கிருஷ்ணதேவராயா, உனக்கு மரணம் காத்துக்கிட்டு இருக்கு. அவ்வளவுதான்ப்பா. இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னோட மரணம் என் கையில நடக்க போகுது. விஜயநகரத்தோட கிரீடம் இனிமே உன் தலையில இருக்காது. ஏன்னா இனிமே நடக்க போறது எங்க சுல்தானோட ராஜ்யம்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இனிமே தாமதிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. நாம உடனே மகாராஜாவை எச்சரிக்கை பண்ணி ஆகணும். நாம ராமலீலா நாடகத்தை நிறுத்தியே ஆகணும். இல்ல ராமர் வேஷத்துல வேற யாராவது நடிக்கணும்.
ஆமா மந்திரியாரே, மகாராஜா இப்போ ஒப்பனை அறையில இருப்பாரு. நாம உடனடியாக அவரை சந்திச்சாகணும். உடனே வாங்க. வணக்கம் மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
மகாராஜா, மீச.
<laughs> இருக்கு இருக்கு, மீசை இருக்கு. ஆனா இப்ப கண்ணுக்கு தெரியாது. இவரு என்னோட மீசைக்கு மேல தோல் மாதிரி எதையோ ஒட்டி வச்சுட்டாரு. அதனால என் மீசை காணாம போயிடுச்சு. நீங்க கவலைப்படாதீங்க மந்திரியாரே, ராம்லீலா முடிஞ்ச உடனே என் மீசை திரும்ப வந்துடும்.
என்ன மன்னிக்கணும் மகாராஜா, நாம கொஞ்சம் தனிமையில பேச வேண்டியிருக்கு.
பண்டிதனை ராமகிருஷ்ணா, என்னாச்சு? நீ பார்க்க ஒரு மாதிரி இருக்க.
ஆமா மகாராஜா, நாம நாம இந்த நாடகத்தை எப்படியாவது தடுத்தாகணும்.
என்ன இப்படி சொல்ற? இது எப்படி சாத்தியமாகும்? விருந்தினர்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படின்னா நீங்க இந்த நாடகத்துல நடிக்க வேண்டாம், அப்ப பிரச்சனை இருக்காது.
என்ன பிரச்சனை ராமகிருஷ்ணா? என்னோட மீசை இல்லைங்கிறதா?
இல்ல மகாராஜா, உங்க மீச பிரச்சனை இல்ல, உங்க உயிருக்கே இப்ப ஆபத்து இருக்கு.
நீ அனாவசியமா கவலைப்படுற. இவ்வளோ பதட்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் சொல்றத நம்பு. அச்சுதன் நான் சொன்னதுனாலதான் என் மேல தாக்குதல் நடத்தினா. இது எங்க விளையாட்டுன்னு சொன்னல.
மகாராஜா, தாக்குதல் விளையாட்டா இருக்கலாம், ஒவ்வாமை விளையாட்டா இருக்கலாம், ஆனா நெருப்பு பந்து உங்க பக்கத்துல வந்து விழுந்தது விளையாட்டு கிடையாது. ஒரு எச்சரிக்கை கடிதம் நம்ம மந்திரியாருக்கே வந்திருக்கு. இதுவும் விளையாட்டு இல்ல. நதிக்கரையில உங்களை கொலை பண்றதை பத்தி யாரோ சதி பண்றதும் விளையாட்டு கிடையாது மகாராஜா.
என்ன சதி?
இதுதான் ஸ்ரீகிருஷ்ண தேவராயரோட கடைசி ராமலீலாவா இருக்க போகுது.
மகாராஜா, பீஷன் பாபுவும் இங்கிருந்து ஓடிட்டாரு.
என்ன சொல்றீங்க நீங்க?
மகாராஜா, பீஷன் பாபுவோட அறையில எங்களுக்கு இது கிடைச்சது. நமக்கு அவர் கொடுத்துட்டு போயிருக்கிற தகவல் தான்.
மகாராஜா, எங்களுக்கு எல்லாத்த விட உங்களோட பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம்.
ஆமா மகாராஜா, நீங்க மேடைக்கு வரக்கூடாதுன்னு வேண்டி கேட்டுக்கிறேன். உங்க மேல எப்ப வேணாலும் எங்க இருந்து வேணாலும் தாக்குதல் நடக்கலாம். நான் உறுதியா சொல்லுவேன், அந்த பீஷன் பாபு அதுக்கான சதித்திட்டத்தை எப்பவோ நிறைவேற்றிருப்பான்.
இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை ராமகிருஷ்ணா. ராமலீலா நடந்தே தீரும்.
பிரபு ஸ்ரீராமரோட கதாபாத்திரத்துல நான் தான் நடிப்பேன்.
ஆனா மகாராஜா, நாங்க என்ன சொல்ல வரோம்னா,
மந்திரியாரே,
மகாராஜா,
ஒருவேளை நான் மேடைக்கு வரலன்னா மக்கள் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? என்ன கோழன்னு நினைக்க மாட்டாங்க? தன்னைத்தானே காப்பாத்திக்க முடியாதவனால மக்களை எப்படி காப்பாற்ற முடியும்னு நினைப்பாங்க. நான் முடிவு பண்ணிட்டேன், நான் மேடைக்கு வரதான் போறேன்.
மகாராஜா தன்னுடைய உயிரை ஆபத்துல மாட்டி விட்டுருக்காரு ராமா. இப்ப என்ன பண்றது? உன்னால ராமலீலாவையும் தடுக்க முடியாது, மகாராஜாவை மேடைக்கு வராமையும் தடுக்க முடியாது.
ஆமா பட்டு, ஆனா ஏதாவது செஞ்சு விரோதியை நான் தடுக்க முடியும்ல? எப்பாடுபட்டாவது மகாராஜா உயிரை காப்பாத்தி ஆகணும்.
நான் இன்னைக்கு எனக்கு பிடிச்ச ஆரத்தை போட்டுக்க போறேன். ருக்மணி, சாதாரணமா வனவாசத்துக்கு போனா போதும்ல?
நானும் போட்டுக்குவேன், கூடவே கங்கணமும் போட்டுக்குவேன். நான் என் மனசுல என்ன யோசிச்சனோ அதை தான் நீங்களும் யோசிக்கிறீங்களா?
நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியும். இந்த உடைக்கு ஆபரணங்களை போட்டுக்கிட்டா பாக்கறதுக்கு நல்லா இல்லைன்னு தானே யோசிக்கிற?
வணக்கம் மகாராணி. மகாராஜா உங்களை சந்திக்கிறதுக்காக வந்திருக்காரு.
நான் அவருக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். அவரை சகல மரியாதையோட உள்ள கூட்டிட்டு வாங்க. உங்களோட மீச
என்னோட மீசை அங்கேயே தான் இருக்கு. அது நம்ம ஒப்பனை கலைஞர் இருக்கார்ல, அவர் என்னோட மீசைய மறைச்சிருக்காரு.
பார்க்க நல்லா தான் இருக்கீங்க.
மகாராஜா, என்ன கொஞ்சம் பாருங்க, நான் பார்க்க ரொம்ப அழகா இருக்கேன்ல? இப்ப நான் வனவாசம் போகிறதுக்கு தயாரா இருக்கேன்.
நீங்க போறது வனவாசம், ஏதோ விழாவுக்கு போற மாதிரி வந்திருக்கீங்க.
மகாராஜா, எல்லாம் சரியா தானே இருக்கு? நீங்க ஏதோ கவலையா இருக்க மாதிரி தெரியுது.
உங்க உயிருக்கு ஆபத்து இருக்கு. வீஷன் பாபு அறையில இருந்து எங்களுக்கு இது கிடைச்சது.
நான் என்னோட நடிப்பை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அது ஒன்றும் இல்லை, நான் பிரபு ஸ்ரீ ராமரோட நிழலா கூட இருக்க முடியாது. அதனால நான் அவரோட கதாபாத்திரத்தை நிறைவா செய்வனா இல்லையான்னு கவலையா இருக்கேன். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. நீங்க ரெண்டு பேரும் போய் தயாராயிட்டு வாங்க.
இந்த கதை ஸ்ரீராமருடையது, சீதாவுடைய தியாகத்துடையது, ராவணனுடைய சர்வ நாசத்துடையது. நான் ஸ்ரீராமருக்கு பழத்தை வலது கையில ஊட்டி விடவா இல்ல இடது கையில ஊட்டி விடவா? நீங்க எந்த கையில ஊட்டி விட்டாலும் ஊட்டி விட போறது பழத்தை தானமா, அது லட்டுவா ஒண்ணும் மாறாது. ஸ்ரீராமருக்கு பழத்தை ஊட்டி விடும்போது நீங்க உணர்ச்சிகளை மட்டும்தான் வெளிப்படுத்தணும்.
ராம்லீலாக்கு போக தயாரா?
ஆ, தயாரா இருக்கும், நீங்க எடுத்துக்கங்க.
எதை எடுத்துக்கணுங்கிற?
அட, உங்க கதையை எடுத்துக்கிட்டு ஹனுமான் ஆகிறதுக்கு தயாராகுங்க.
என்னாச்சு ராமா?
என்ன சொல்றது பட்டு, எனக்கு நடிக்கிறதுல இப்ப ஆர்வமே இல்ல. மகாராஜாவை பத்தின கவலையே எனக்கு பெரிய கவலையா இருக்கு. என்ன விபரீதம் நடக்க போதோ தெரியலையே.
என்ன நடக்க போகுது? ராம்லீலா நடக்க போகுது, அவ்வளவுதானே?
குண்டப்பா, நீ யார் கூட விளையாடிக்கிட்டு இருக்க?
ஆ, ஆ, ஆ.
அது குண்டப்பனுக்கு எந்த கதாபாத்திரமும் இல்லல, அதனால அவன் கோவமா இருக்கான். அவனோட கோவத்தை தணிக்கிறதுக்காக நாங்க பொம்மை கொடுத்திருக்கோம்.
லாமா, இந்தா இத பிளி.
என்ன இது? இதுல சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
லாமா, நீ என்ன முட்டாளா? மேல பல்லும் தெளியும்ல, திருப்பி ஏன் தொலைந்த?
உம் இனிமே மகாராஜா மேல எங்க இருந்து வேணாலும் தாக்குதல் நடக்கட்டும், அவரை காப்பாத்துற வழி எனக்கு கிடைச்சிருச்சு. இப்போ நான் என் ஸ்ரீராமரை காப்பாத்துறதுக்காக உண்மையிலேயே அனுமாரா மாற போறேன்.
விஜயநகர் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். எடுத்துக்கங்க இந்த ராம்லீலாவை, சந்தோஷமா எடுத்துக்கங்க.
எத?
இந்த ராம்லீலாவை பாக்குறதுக்கு நீங்க எல்லாரும் உற்சாகமா இருக்கீங்களா?
ஆ, இருக்கும்.
இருக்கும். இந்த வருஷம் எல்லாத்தையும் விட விசேஷமா இருக்க போகுது. ஏன்னா மகாராஜாவே ராமரா நடிக்கிறாரு. அப்புறம் மகாராணி சின்னாதேவி, அப்புறம் மகாராணி திருமலாம்பா ரெண்டு பேரும் சீதாவா நடிக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ராம்லீலா ஆரம்பிக்க போகுது. ஆனா உங்கள யாருக்காவது ராமாயணத்தோட மகத்துவம் தெரியுமா? சரி, தூக்கிக்கங்க.
எத?
அட, யாருக்காவது ராம்லீலாவோட அர்த்தம் தெரியும்னா அவங்க கைய தூக்கிக்கங்க.
சரி சரி, நானே சொல்றேன். ராமாயணம் அப்படின்னா ராமனுடைய கதை. அதாவது பகவான் ஸ்ரீராமன் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தாருங்கிறத பத்தி. சிறந்த முறையில வாழ்ந்து காட்டினதுனாலதான் அவரை புருஷோத்தமன்னு சொல்லுவாங்க. அவருடைய வாழ்க்கையே ஒரு உதாரணம். ஒரு மனுஷன் எப்படி வாழணும்னு அவரை பார்த்துதான் நம்மள கத்துக்கணும். நாமளும் அவர் வாழ்ந்த வாழ்க்கையின் வழியை நோக்கிதான் பயணிக்கணும். தசரா பண்டிகைங்கிறது தீமையை ஒழிக்கிறதுக்கான பண்டிகை. அநியாயம் எப்பவும் நிலைச்சே நிக்காது. சரி, பொறுத்ததெல்லாம் போதும். இப்ப நீங்க எல்லாரும் ஆவலா காத்துட்டு இருந்த ராமலீலா நாடகம் கொஞ்ச நேரத்துல ஆரம்பிக்க போகுது.
இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் நினைச்சது நடக்க போகுது. மரணம்.